கர்நாடக மாநிலத்தின் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள கப்பினாலே கிராமம் அருகே காவல்துறையின் முயற்சியால் முக்கியமான மாவோயிஸ்ட் தலைவர் விக்ரம் கவுடா சுட்டுக் கொல்லப்பட்டார். மாவோயிஸ்டுகளின் இயக்கத்தை தகர்க்க காவல்துறை மேற்கொண்ட தீவிர முயற்சிகளின் ஒரு முக்கிய விளைவாக இது பார்க்கப்படுகிறது. விக்ரம் கவுடா கடந்த இருபது ஆண்டுகளாக காவல்துறையால் தேடப்படும் நபராக இருந்தார். அவர் முதலில் தன்னுடைய கிராமத்தில் தாக்ஷிண கன்னடாவில் நக்சல் இயக்கத்துடன் சேர்ந்து பணம் திரட்டும் பணிகளில் ஈடுபட்டார். பின்னர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு மக்களிடமிருந்து மறைந்து காடுகளில் முழுமையாக நக்சல் இயக்கத்துக்கு பணிபுரிந்தார். திங்கட்கிழமை இரவு விக்ரம் கவுடா தனது குழுவுடன் கப்பினாலே கிராமத்திற்குச் சென்று மளிகைப் பொருட்களை சேகரிக்க முயற்சித்தார். அந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையின் அதிரடி துப்பாக்கி சண்டை வீரமானது. காவல்துறை தாக்குதலுக்கு மறு தாக்குதலாக நக்சல்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திய நிலையில் காவல்துறை மேற்கொண்ட பதிலடி சுட்டில் விக்ரம் கவுடா இறந்தார். கர்நாடக மாநில அரசு விக்ரம் கவுடாவின் மீது மூன்று லட்சம் ரூபாய் மற்றும் கேரள அரசின் ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு அறிவித்திருந்தது. அவரது மரணம் கடந்த இருபது ஆண்டுகளில் கர்நாடகாவில் மாவோயிஸ்ட் இயக்கத்தின் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய சாதனையாக கருதப்படுகிறது. மூவருக்கும் மேல் நக்சல்கள் அந்த இடத்தில் இருந்து தப்பிச் சென்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தெரிவித்ததாவது, காவல்துறை தொடர்ந்து மாவோயிஸ்ட் நடவடிக்கைகளை தகர்க்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நக்சலையும் துரத்தி அவர்களை சமூகத்தில் இணைக்க செயற்படுகிறோம் என்றார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் மாவோயிஸ்ட் இயக்கத்தின் தாக்கம் கர்நாடகாவில் படிப்படியாக குறைந்திருந்தாலும் சமீப காலங்களில் புதிதாக மாவோயிஸ்ட் நடவடிக்கைகள் புதுப்பிக்கப்பட்டதாக புகார்கள் எழுந்துள்ளன. இவ்வாண்டு மார்ச் மாதத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வனப்பகுதிகளில் நக்சல்களின் இயக்கம் மீண்டும் தென்பட்டதைத் தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டன. மாவோயிஸ்ட் தலைவர் விக்ரம் கவுடாவின் மரணம் காவல்துறையின் சிறப்பான திட்டமிடலால் நிகழ்ந்த ஒரு முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசின் திட்டவாட்கள் தொடரும் என்றும் காவல்துறை உறுதியளித்துள்ளது.